தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் 72வது பிறந்த நாளையொட்டி பள்ளி கல்லூரி மாணவ மாணவர்களுக்கான குழு விளையாட்டுப் போட்டிகளை சட்டமன்ற உறுப்பினர் வி. செந்தில் பாலாஜி தொடங்கி வைத்தார். கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட திருவள்ளுவர் விளையாட்டு மைதானத்தில் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான குழு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. மாணவிகளுக்கான நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளை மாவட்ட திமுக செயலாளரும் மேற்கு மண்டல திமுக பொறுப்பாளருமான திரு வி. செந்தில் பாலாஜி MLA இன்று தொடங்கி வைத்தார். கரூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளில் பயிலும் சுமார் 1500 மாணவிகள் பங்கேற்ற இந்த போட்டியில் கோகோ, கைப்பந்து, எரிப்பந்து, கபடி, கூடைப்பந்து உள்ளிட்ட குழு போட்டிகள் நடைபெற்றன. இதேபோல் மாணவர்களுக்கான போட்டிகள் மாலை ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. இதில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 3,85,600 மதிப்பிலான சுழற்கோப்பை மற்றும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. முன்னதாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்களின் இளங்கோ, மாணிக்கம், சிவகாமசுந்தரி, மாநகர செயலாளர் கனகராஜ், துணை மேயர் தாரணி சரவணன், பகுதி கழக செயலாளர்கள் குமார், ஜோதிபாசு, பாண்டியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களின் 73வது பிறந்த நாளை முன்னிட்டு.
விளையாட உள்ளார்கள். இருக்கின்ற நம்மளுடைய மக்களின் அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.